திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. முனவனே முன்னின்றால் முடியாத பொருளுள்ளதோ தொண்டர் சீர்பரவுவார் திருவடிகள் போற்றி போற்றி. சம்பந்த சரணாலய திருவடிகள் போற்றி போற்றி. திரு அருட்பிரகாச வள்ளலார் பெருமான் அருளி செய்த திருவருட்பாவில் ஆறாம் திருமுறை பதிமூன்றாவது திருத்தலைப்பு திரு அருள் விளைதல். முதல் ஐந்து மந்திரங்கள். திருச்சிற்றம்பலம். செய்வகையறியேன் மன்றுள் மாமணினின் திருவுள குறிப்பையும் தெரியேன் உய்வகையறியேன் உணர்விலே நந்தோ ஒரு கண்ணேர் உருக்குள் என்றோதைந்தே மெய்வகையடையேன் வேறவர் குறைப்பேன் வினயனேன் என் செய்ய வீரையேன் பொய்வகையுடையேன் எங்களும் புகுவேன் உலயனேன் புகழறியேனே. அறிவிலேன் அறிந்தார் கடிபணி புரியேன் அச்சமும் அவலமும் உடையேனே. செறிவிலேன் போதுவாம் தெய்வம் நீ நினது திருவுளத்தேனை நினையாயே. எரிவிலேன் சிறியேன் எங்கனும் போகுவேன் என் செய்வேன் யாதுணை என்பேன். பிரிவிலேன் பிரிந்தால் உயிர்தரிக்கரையில் பிழை போரு தருள்வதும் கடலே. பிழை போரு தருள்வது உன் கடலே. உன் கடல் அடியே கருளல் என்று உணர்ந்தே உடல் பொருளாவியும் உனக்கே. பின்கடல் ஏறே கொடுத்தன கொடுத்த பின்னும் நான் அழகோ என் கடல் புரிவேன் யார் கெடுத்துரைப்பேன் என் செய்வேன் யார் துணையவேன். முன்கடல் பட்டார் போல் மனம் கலங்கி முறிதல் போகணம் தரியேனே. தரித்திட்டேன் சிறிதும் தரித்திட்டேன் எனது தளர்ச்சியும் துன்பமும் தவிர்த்தே. தெரித்திடல் அனைத்தும் தெரித்திட வேண்டும். தெரித்திடாயெனில் இடர் ஏனைத்தான் எதிர்த்திடும் அந்தோ என் செய்வேன் எங்கே எய்துகேன் யார் துணையில்வேன். திரித்த நின்றகத்தேன் சரித்திரம் அனைத்தும் திருவுளம் தெரிந்தது தானே. அனைத்தும் திருவுளம் தெரிந்தது தானே. தான் என்னை புணரும் தருணம் ஈதெனவே சத்தியம் உணர்ந்தனால் தனித்தே. தேனூர கருதி இருக்கின்றேன் இது திருவுளம் தெரிந்த எந்தாயே. ஆமேன கூவி அணைந்திடல் வேண்டும் அரைகணம் ஆயினும் தாழ்த்து. நான் இரு பரியேன் திருச்சிற்றம்பலத்தே நடம்புரி ஞான நாடகனே. நடம்புரி ஞான நாடகனே. நடம்புரி ஞான நாடகனே. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. திருச்சிற்றம்பலம்.